ரமலானை விடைபெற விடைபெற நாம் அல்லாஹுவின் மீதான அந்த அன்பும் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தையும் இன்னும் இன்னும் நாம் அதிகமாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹுவுடன் உள்ள நெருக்கத்திற்கு மிக முக்கியமான இரண்டு சாதனங்கள் உண்டு. ஒன்றுக்கு பெயர் துஆ, இன்னொன்று சஜதா. ரமலானுடைய இந்த நெருக்கமான இந்த காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக ஒரு இபாதத்தை முடிக்கிற பொழுது அல்லாஹுவுடன் ஆசையுடன் நிறைய துஆ செய்யுங்க என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். நிறைய துஆவுக்கான நேரங்களை நிறைய ஒதுக்கணும். துஆ கபூலாகிற இடங்களில், அல்லாஹுவோடு நெருங்கி இருக்கிற இடங்களில் ஒன்று சுஜூத். சுஜூதுங்கிறது ஒரு பெரிய இபாதத்து. அது நிறைய பேர்கள் சுஜூதை பயன்படுத்துறதில்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வஸ்ஜுது வக்தரிப், சுஜூது செய்யுங்க, இறைவனோடு நெருங்கி இருங்க அப்படிங்கிறான் அல்லாஹு தாலா. அப்போ அல்லாஹுவோடு ஒரு மனிதன் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது எப்போன்னு சொன்னால் ருக்குவில் இல்லை, நிலையில் இல்லை, உட்கார்ந்துருக்கும் போது இல்லை, சுஜூதில் தான் ரப்போடு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அல்லாஹுவோடு நம்ம எப்போ ரொம்ப நெருங்குறோம்? அக்ரபு மா யகூனுல் அப்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மின் ரப்பி, ஒரு அடியான் அல்லாஹு ரொம்ப நெருங்கி இருக்கிற இடம் எதுன்னா ஒஹுவ சாஜிதுன், அவர் சுஜூதில் இருக்கும்போது. அதனால் ஃபாக்ஸிரு துஆ, சுஜூதில் நிறைய துஆ செய்யுங்கன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அதுக்காக வேண்டியே சுஜூது செஞ்சு நிறைய துஆ செய்யணும். ரமலானுடைய காலங்களில், இரவு காலங்களில் நாம் தொழுகிற நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள் இருக்குது பாருங்க. இந்த தொழுகைகளில் சுஜூதில் நிறைய நம்ம துஆ செய்யணும். தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து என்ன துவா, நம்முடைய தமிழ் துவாலாம் இல்லை, குர்ஆனில் வந்த துவா, ஹதீஸில் வந்த துவா. நம்ம சுபஹான ரப்பியல் அலா மட்டுமே ஓதுவோம், தஸ்பீஹ் மட்டுமே ஓதுவோம். ஆனால் நஃபிலான சுன்னத்தான இரவு நேர தொழுகைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ தூரம் ஹதீஸில் வருதுன்னா, சூரத்துல் பக்கரான்னு ஒரு சூரா இருக்குது, 2.5 ஜுசு வரும். அது 2.5 ஜுசு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்தில் ரமலானுடைய காலங்களில் அதை ஓதுவாங்கன்னு இருக்குது. எப்போ? ரமலானுடைய காலங்களில் ஓதுறாங்க தஹஜ்ஜத்தில், மற்ற காலங்களில் ஓதுவாங்க. ஆனால் அதே அளவுக்கு ருக்குவிலையும் நிற்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதே அளவுக்கு சுஜூதிலையும் இருப்பாங்களாம். அப்போ அதே அளவுக்கு ருக்குவில் இருந்தால் ருக்குவில் குர்ஆன் ஓத மாட்டாங்க. ருக்குவில் என்ன செய்வாங்க? தஸ்பீஹ் ஓதுவாங்களாம். எத்தனை தஸ்பீஹ் இருக்கோ அத்தனை தஸ்பீஹ் ஓதலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், இது ஒரு தஸ்பீஹ் தான். சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம், இது ஒரு தஸ்பீஹ் தான். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர்ரோ, இது ஒரு தஸ்பீஹ் தான். ஒரு தஸ்பீஹ 10 தடவை 20 தடவை இந்த மாதிரி ஓதி ருக்குவில் நீண்ட நேரம் நின்று தொழுகணும். ரமலானுடைய காலங்களில் நம்ம சுன்னத்தான நஃபீலான தொழுகைகள் தொழுகிறோம் இல்லையா? அப்படி தொழுகும் போது ராத்திரி மட்டுமல்ல, பகல்லையும் அப்படித்தான். பகல்லையும் நம்ம இமாமோடு தொழுகும் போது இமாமை ஃபாலோ பண்ணணும். இமாம் எழுந்திருக்கும் போது எழுந்திருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹி, இமாம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது நீங்க ஃபாலோ பண்றதுக்கு தான். அவர் ருக்கு செஞ்சா நீங்க ருக்கு செஞ்சிட வேண்டியதுதான். அவர் ருக்குவிலேருந்து எழுந்திருச்சா நீங்க எழுந்திருச்சிட வேண்டியதுதான். அவர் சுஜூதுலேருந்து எழுந்திருச்சா நீங்க எழுந்திருச்சிட. தஸ்பீஹ் முடிக்கலையே, இமாம ஃபாலோ பண்றது தான் அங்கே ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால மற்ற காலங்களில் நம்ம நஃபில் தொழுகுவோம், நம்ம தனியாக தொழுகிறோம். இந்த மாதிரி நேரங்களில் சுஜூதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. சுஜூதுகளில் அதிகம் அதிகமாக துவாக்களை நம்ம கேட்கணும். குர்ஆன்ல வந்த துவாக்களை கேட்கணும், ஹதீஸில் வந்த துவாக்களை கேட்கணும். நம்ம சொந்த துவாவை கேட்டக்கூடாது, சொந்த வார்த்தைகள் கேட்கக்கூடாது, அது தொழுகுங்கிறதுனால. எனவே சுஜூதுங்கிறது ஒரு மோமினுக்கு பெரிய நெருக்கமான இடம். அது ரப்புக்கு ரொம்ப நெருக்கமான இடம். எனவே அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதிட்டா சஜிதாவுடைய ஆயத்து இருக்குது, அதில் சுஜூது செய்யலாம். அதே மாதிரி சஜிதா சுஜூதுக்காக மார்க்கம் நிறைய விஷயங்களை ஒதுக்கி இருக்குது சஜிதால. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கூட சொல்லுவான், சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத். சஹாபாக்கள் யார் தெரியுமா? சஹாபாக்களுடைய அடையாளத்தை பற்றி சொல்லும் போது அவர்களுடைய நெற்றியில் சஜிதாவுடைய அடையாளம் இருக்குங்கிற அல்லாஹ் தாலா. ஒரு மோமின் முழுசா சரண்டர் ஆகிறது சுஜூதுல தான். அல்லாஹ் சுஜூதை மட்டும் யாரோடையும் அல்லாஹ் பங்கு போட்டுக்க மாட்டான். ஒருத்தர் ருக்கு செய்யறாருன்னு வைங்க, ஒரு ஆளுக்காக வேண்டி என்ன செய்யறாரு? குனிகிறாரு. ஒரு ஆள் மரியாதை செய்யணுங்கிறதுக்காக குனிகிறாரு, அது ஷிர்காகாது, அது தவறாகாது, அது மரியாதைக்காக அதவுக்காக அது போயிடும் குனிஞ்சா. ஆனா சுஜூது செஞ்சா அல்லாஹுவை தவிர யாருக்கும் அல்லாஹ் இதுல என்ன செய்ய மாட்டான், சுஜூதுல மட்டும் அல்லாஹ் பங்கெடுக்க மாட்டான். சுஜூது ரப்புக்காக மட்டும்தான், அது ரப்புனுடைய நெருக்கம் மாத்திரம்தான். நாளை கியாமத்தில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாளை கியாமத்தில் எல்லோரும் நிறுத்தப்பட்டிருக்கிற பொழுது அல்லாஹ் முதல்ல தன்னை காட்டுவானா. எவ்வளவு தூரத்துக்கு காட்டுவான்? யௌம யுக்ஷஃபு அன் சாக், முதல்ல அல்லாஹ்வினுடைய பாதம் மட்டும் தெரியும்னு ஹதீஸ்ல வரும். அந்த பாதத்துக்கு பாதம் நம்ம பாதம் மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது, நம்முடைய உறுப்புகள் மாதிரி கிடையாது. ரப்புக்கு உருவமற்றவன் அவன். அதனால குர்ஆன்ல அல்லாஹ் சாக்கு நமக்கு விளங்குறதுக்காக அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். அப்ப இவ்வளவு தூரம் அல்லாஹ்வினுடைய அந்த சாக்கு வெளிப்பட்ட உடனே உடனே என்ன செய்வாங்க? எல்லோரும் சுஜூதுக்கு தான் போவாங்க, சுஜூதுக்கு போவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம யுக்ஷஃபு அன் சாக்கிம் வயுதவுன இல சுஜூத். அல்லாஹ்வினுடைய தன்னை காட்ட ஆரம்பிச்சிட்டான்னா மூமின்கள் அப்படியே சஜிதால விழுந்துருவாங்களாம். ஆனா ஃபலா யஸ்ததிஊன், சில பேர்களுடைய முதுகுகள் சுஜூதுக்கு போக முடியாம நிமிர்ந்து போய் நிற்கும். அவங்களுடைய சுஜூது போக முடியாது. பாவிகளால சுஜூது செய்ய முடியாதுங்கிறான் அல்லாஹ் தஆலா. பாவிகளுக்கு சுஜூது நசீபு கிடைக்காது. ஏன்னா யாரு துன்யால அதிகம் அதிகமாக சுஜூது செய்யறாங்களோ, சஜிதால இருந்து பழக்கப்பட்டாங்கன்னா, சஜிதாங்கிறது முழு சரண்டர். அது சரண்டர். ஒரு ஆளுக்கு முன்னால கை கட்டி தொழுகைக்கு நிக்கிறோம், ஒரு ஆளை கண்ணியம், ஒரு ஆளுக்கு மரியாதை செய்யணும்னா 4 வகை தாங்க இருக்குது. ஒண்ணு, நின்றுட்டு கை கட்டி இருக்கலாம், இதற்கு பேர் கியாம், நம்ம தொழுகையில் அதையும் செய்யறோம். இல்ல ஒரு ஆளுக்காக குனியலாம் மரியாதைக்காக, இது பேர் ருக்கோ. ஒரு ஆளுக்காக வேண்டி மண்டியிட்டு மரியாதையுடன் உட்காரலாம், இது அத்தஹியாத்துல நம்ம உட்கார்றோம்ல. மூணாவது நாலாவது ஒண்ணு இருக்குது சஜிதா, முழுசா சரண்டர் ஆகுறது. ஒரு மனுஷன் முழுசா ஒரு ஆளுக்காக தன்னை சரண்டர் பண்றது சுஜூதுல மட்டும்தான். ஏன்னா 8 உறுப்புகள் அதுல படணும். ஒரு மனிதனுடைய கண்ணியமான 8 உறுப்புகள் அதுல படணும். 2 கையை அவன் வைக்கிறான், 2 முட்டை வைக்கிறான், 2 காலை வைக்கிறான், நெற்றியை வைக்கிறான், மூக்கை வைக்கிறான். அவன் முழுசா தன்னை சரண்டர் ஆகிறது சுஜூதுல தான். அதனால ரப்புக்கு சஜிதா ரொம்ப பிடிக்கும். அதனால சஜிதால இருந்து நிறைய துவா செய்யணும். நம்ம சும்மா தக்பீர்லாம் கட்டு தேவையில்லை, சும்மா சஜிதால இருந்து துவா செய்யுங்களேன்.
இப்லீஸ் அல்லாஹ் துரத்தி விட்ட உடனே அவன் சொன்னால், ஆதி என்னகும் மிம்பைனி ஐதீஹிம் வமின் ஹல்ஃபிஹிம், நான் உன் அடியார்களை கெடுக்காம இருக்க மாட்டேன், கெடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் முன்னால வருவேன், பின்னால வருவேன், வலது பக்கம் வருவேன், இடது பக்கம் வருவேன், எல்லாத்துக்கும் எனக்கு நீ வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்குறான். அல்லாஹ்ட்ட பாருங்க, துரத்தி விட்டு லானத்து செஞ்சுட்டான். அல்லாஹ் அவனை போடான்ட்டான். போகும்போது அவன் என்ன சொல்றான், கியாமத்து வரைக்கும் எனக்கு டைம் கொடு, நான் கெடுப்பேன், முன்னால வருவேன், பின்னால வருவேன், வலதுல வருவேன், இடதுல வருவேன், சரி போ, நீ கெடுத்துக்கோ. உலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், அவங்க யாரும் உனக்கு நன்றி உள்ளவங்களா நடக்க விட மாட்டேன் அப்படின்னா. அல்லாஹ் சொன்னா அதை நான் பார்த்துக்கிறேன், என் அடியார்கள் எப்பயாச்சும் திடீர்னு ஞாபகம் வந்து என் பக்கம் திரும்பினா நான் அவனை உடனே அணைச்சிக்கிடுவேன்ட்டான் அல்லாஹ் தாலா. கொஞ்சம் ஞாபகம் வரட்டுமே, நீ எவ்வளவு தூரம் வேணாலும் கெடுத்துக்கோ, நீ 50 வருஷம் நீ பாவம் செய்ய வையன், அவன் 5 செகண்ட்ல ஒரு தௌபா வச்சு என்கிட்ட வந்துடுவான், என்கிட்ட வந்துடுவான். அதனால அவன் அல்லாஹ் விரட்டும் போது அதுல கூட அந்த ஆயத்துக்கு தஃசீர் எழுதுவாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையை பாருங்க, இப்லீஸு நான் கெடுப்பேங்கிறான், நான் ஒரு அடியான முன்னால பின்னால வலது இடது 4 பக்கத்தை சொன்னான். அல்லாஹ் அவனுக்கு மறக்க வச்சுட்டான், மேல கீழே 2 திசையும் அவன் விட்டுட்டான், மேலையும் விட்டுட்டான் கீழேயும் விட்டுட்டான். அதனால மேல துவாவுக்காக உங்களுக்கு திறந்திருக்குது, கீழே சுஜூது திறந்திருக்குது, ரெண்டையும் நீங்க மிஸ் பண்ணாதீங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் வர முடியாத இடம் அது. துவா நம்ம கையேந்திர பொழுது, வானத்தை நோக்கி கையேந்திர பொழுது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் அவன் உள்ள வர முடியாது. ரெண்டாவது சஜிதா செய்யும் போது நம்ம நெத்தி வைக்கிற பாருங்க பூமியில, நமக்கும் ரப்புக்கும் மத்தியில் அவன் இடையில உள்ள வர முடியாது. மற்ற எல்லா இடத்துலையும் உள்ள வந்துடுவான். அதனால சஜிதா அதிகமா செய்யுங்கன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சஹாபி, ஒரு சின்ன புள்ள, ரபியான ஒரு புள்ள, ரசூலுல்லாஹ்வுக்கு ஹித்மத்து செஞ்சாரு, பணிவிடை செஞ்சாரு, ராத்திரி தஹஜ்ஜத்துக்கு தண்ணி எடுத்து வைப்பாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, சல்னி ஒதீக செய்யா, இப்ப இவ்வளோ அழகா எனக்கான ஹித்மத்து செய்றிய, பணிவிடை செய்றிய, உனக்கு என்னமா வேணும் அப்படின்னு சொல்லி அந்த 11 வயசு பிள்ளைகிட்ட கேட்டாங்க. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு உங்களோட சொர்க்கத்தில் இருக்கணும், தருவீங்களா அந்த பாக்கியத்தை அப்படிங்கிறாங்க. ஒரு பெரிய விஷயத்தை கேட்கிறார். என்ன வேணும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்டா, அந்த 11 வயசு பிள்ளைகிட்ட இன்னைக்கு ஒரு பிள்ளைகிட்ட கேட்டா என்ன கேட்பாரு, என்ன வேணும்னு கேட்டா. ஆனா அந்த அங்க உள்ள சஹாபியை பாருங்க, 11 வயசு சின்ன பிள்ளைகிட்ட என்னப்பா வேணும்னு கேட்டா, உங்களோட சொர்க்கத்துல என்ன வச்சுக்கிடுவீங்களா, எனக்கு அதுதான் வேணும், சொர்க்கத்திலையும் உங்களோடு இருக்கணும்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அப்படியானால் என்னோடு சொர்க்கத்துல இருக்கிறதுக்கு ஒரே தகுதி தான், ஃபைன்னி பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமா சுஜூது செய்யுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுஜூத் எவ்வளவு முடியுமோ அதிகமா செய்யும், இன்ஷா அல்லாஹ் என்னோட சொர்க்கத்தில் இருப்பாங்கிறாங்க. அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ தலர்ருஅனா வ தஹஷ்ஷுஅனா வ தமிம் தக்ஷீர அமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு.